வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் பருமன் வெகு சீக்கிரமாக குறையக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதாவது 10 நாள்ல ஒரு 3 கிலோ கிட்ட குறையக்கூடிய பயிற்சிகள். இதுல உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் போல செஞ்சுட்டு பயிற்சிகள் தொடங்குவது என்பது நல்லது. வெறும் தரையில செய்ய வேணாம். பெட்ஷீட்டோ மேட்டோ பாயோ பயன்படுத்துவது என்பது நல்லது. ஆசனங்கள் முடித்த பிறகு ஒரு 20 நிமிடம் கழித்த பிறகு நீங்க உணவு எடுப்பதோ இல்லை குளிப்பதோ வைத்துக் கொள்ளலாம். இப்போ நம்ம ஆசனத்துக்கு போகலாம். இது போல ரைட் டவுன் பண்ணிடணும். ரைட் டவுன் பண்ணிட்டு இந்த இப்போ வலது காலை உங்களுடைய இடது கையில கொண்டு வரோம், டச் பண்ணும். மெதுவா செய்யுங்க. உங்களுடைய மூட்டு பகுதி வளையக்கூடாது. இந்த சைடு ஒரு 10 எண்ணிக்கை செய்யணும், அந்த சைடு ஒரு 10 எண்ணிக்கை செய்யணும். உங்களால எந்த அளவுக்கு உயர்த்த முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யலாம், தவறு இல்லை. இதுல இரண்டாவது பயிற்சி. கால்கள் இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இப்படி டச் பண்றோம். கைகள் இப்படி கொண்டு வரோம், கால்கள் இப்படி கொண்டு வரலாம். கொண்டு வந்துட்டு இப்போ இந்த சைடு பெண்ட் பண்றோம். இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதன் பிறகு லெக்கை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்றோம். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இது உங்க இடுப்புக்கும் நல்லது, முதுகுக்கும் நல்லது.
இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இதுல ஒரு 40ல இருந்து 50 எண்ணிக்கை செய்யலாம். இடுப்புல ரொம்ப பாதிப்பு இருந்தா செய்ய வேணாம். உங்களுடைய கால் வந்து தரையில டச் பண்ண வேணாம். அதாவது இந்த நிலைக்கு வந்த பிறகு ஒரு 5 தடவை நம்ம வந்து ஒரு பயிற்சி என்பது செஞ்சுட்டு நம்ம ஆசனத்துக்கு போகலாம். நம்ம இப்போ பார்த்த பயிற்சிகள் அனைத்தும் உங்களால எது முடிகிறதோ அந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யறது நல்லது. அதன் பிறகு டே பை டே போக போக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். 2 சுற்றுகள் என்பது செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி செய்யும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ கடைசியா பார்த்த ஆசனம் பச்சிமுகத்தாசனம் பார்த்தோம். இதுல இப்போ நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம்னா அந்த பயிற்சிகள் யார் யாரு செய்ய வேண்டாம் அப்படி பார்க்கும் பொழுது, ஹார்ட் ப்ராப்ளம் இருப்பவர்கள், ஐபிபி பிரச்சனை இருக்கு, ஸ்பைன் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி ஆசனம் செய்ய வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு எந்த பயிற்சிகள் சுலபமாக இருக்கோ அந்த பயிற்சி என்பது செய்யலாம். இப்போ அதே போல நம்மள வந்து இப்போ ஓரளவுக்கு நம்ம ஸ்லாண்டிங்கா சில பயிற்சிகள் பார்த்தோம். அதாவது உடலை மேலே உயர்த்தி செய்கின்ற பயிற்சிகள். அந்த நிலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருந்தா அது போல நிலைகளும் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எது சுலபமா இருக்கோ அது செய்யுங்க, தவறு என்பது கிடையாது. இதுல நான் போட்டிருக்க பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.